ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். ஒரு லேசாக மூச்சு விட்டா போதும். மூச்சு விட்டா மூன்று கோடி மைலுக்கு முப்பது கோடி மைலுக்கு புயலாக மாறும். இவ்வளவு பெரிய வல்லமுள்ள ஆசான் ஞானிகள் எதை வேணாலும் செய்வார்கள். ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டால், அடியனுக்கு ம ஞானம் சித்திக்க வேண்டும், அடியனுக்கு மரணமில்லா பெருவாழ் பெறுவேன்னா கண்ணாடியை தூக்கிட்டு பார்ப்பான். யார் அவன் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறான்? உன்னால் முடியாததில்லை, உம்மால் எதையும் செய்ய முடியும். இந்த வாய்ப்பு எனக்கு ஏன் இருக்கக்கூடாது? அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும் என்று உன் திருவடியை கேட்கிறேன், உன் ஆட்சியை பெற விரும்புகிறேன், எனக்கு நீ அருள் செய்தானே வேண்டாம். அப்போ தான் ஓஹோ பெரிய விஷயம் கேட்குறான். அப்போ அது பொல்லாத காமதேகம் இருக்கையா, அந்த காமதேகம் விடுபடாமல் உனக்கு அதிலிருந்து இந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னா, அதுவும் நாசியால் இந்த பொல்லாத காமதேகத்தை உடைத்தெறிவேன் உன் திருவருள் ஆசியால். என்னிடம் இருக்க அந்த கொனைக்கெடுகிற எல்லாம் பொடி பொடியாக்குவேன் உன் ஆசியால், உன் அருளாற்ற அருளாசியால். ஆக அவர் நினைத்தால் ஞானம் சித்திக்கும், சினம் தீரும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும், பெருந்தன்மை வரும். நிறைய பேர் நம்ம வீட்டில் யாராவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும், சம்பந்தமே இல்லாத ஒருத்தவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படியே சராசரி மனுஷன் நினைப்பான், ஏடா ஒரு சாப்பாடு இரு முப்பது ரூபா போருக்கின்ற சாப்பாடு அவன் சாப்பிட்றான்னு சாப்பிட்டு போகிறான்டா, அவனும் நம்ம ச சகோதரன் தானே, நம்ம பிள்ளை தானே, சாப்பிட்டு போகட்டும்டா. சாப்பிட்டுட்டு போகட்டுன்னு நினைக்கிறதுக்கே எவ்வளோ புண்ணியம் செய்யணும். இந்த பெருந்தன்மை வருமா உனக்கு? இந்த பெருந்தன்மை யாருக்கு வரும்? புண்ணியமான ஆசை இல்லாமல் இந்த பெருந்தன்மை வரவே வராது. சரி, மன்னிக்கிற மனப்பான்மை யார் எப்படி வரும்? மன்னிக்க மனப்பான்மை சின்ன விஷயமா? ஒருத்தன் குற்றம் செஞ்சால் மன்னிக்கிற மனப்பான்மை திருவுள் துணை இல்லாமல் மன்னிக்கிற மனப்பான்மை வரவே வராது. பள்ளிக்கு பள்ளி, அடிக்கு அடி, உதைக்கு உதம்மா. அடே, இது பாவத்தின் சின்னம்டா, இது ஒரு நரகத்தை தள்ளி விடம்பா. இந்த அறிவு திருவருள் துணை இல்லாமல் வரவே வராது, சுட்டு போட்டாலும் வராது. ஆக பழிக்கு பழி வாங்குதல், சினம், அதே சமயத்தில் லோபித்தனை தீர்தல், பெருந்தன்மை, விட்டு கொடுத்தல், சாந்தம், தன்னடக்கம், தயை, பிறருக்கு உதவி செய்தல், வறுமையில்லா வாழ்வு, எது எதுவும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய சிறப்பறிவு திருவருள் துணை இல்லாமல் வராது.